வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவை பட்டத்திற்கு நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது முதல் உரம் பதினஞ்சு டு இருபதாம் நாள், இரண்டாம் உரம் நாற்பத்தஞ்சு டு ஐம்பதாம் நாள், மூன்றாம் உரம் எழுபத்தஞ்சு டு எண்பதாம் நாள். இந்த உரங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. கூடவே லைக் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா உரம் மேலாண்மையில் நம்ம எப்படிலாம் கையாளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெய்ய காலமாக இருக்கிறதால நீங்கள் சிறப்பாக செயல்படணும். ஸோ அப்படி நீங்கள் செயல்பட்டால் தான் கரெக்டான மகசூல் எடுக்க முடியும். வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் எடுக்கலாம். ஸோ சம்பா பட்டங்களை விட இந்த பட்டங்களில் குருவை பட்டத்திற்கு நல்ல மகசூல் எடுக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயிரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் செலவு பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா மிதமான செலவு பண்ணவே போதுமானது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவு செஞ்ச தாளடிகளாக தான் இருக்கும் இந்த குருவை பட்டத்திற்கு. மூன்றாம் நாள் நீங்கள் என்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிங்க் சல்பேட் ப்ளஸ் இது கூடவே நீங்கள் கவுன்சில் ஆக்டிவ் கலந்து போடலாம். கவுன்சில் ஆக்டிவ் கலந்து போடுறதால ஏதாச்சும் கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு விதமான கெமிக்கல் ரியாக்ஷனும் நடக்காது. உங்களுக்கு கவுன்சில் ஆக்டிவும் இந்த ஜிங்க் சல்பேட்டும் ஒன்றாவே கலந்து போடலாம். ஜிங்க் சல்பேட் எதற்கு போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலில் சீக்கிரமாக பச்சை கட்டுறது உதவும். ஸோ எட்டு நாளில் ஒரு பத்து நாளில் பச்சை கட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு அஞ்சு நாளில் ஒரு ஆறு நாளில் சீக்கிரமாக பச்சை கட்டிடும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான வெள்ளை வேறு இறங்குறதால உங்களுக்கு சீக்கிரமாக நெல்லும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் வெடிக்கும், சிம்பு வெடிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கவுன்சில் ஆக்டிவ் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வ வளர்ந்து வரும் களைகள், அதாவது சீக்கிரமாக முளைக்கிற களைகளை பார்த்தீங்கன்னா விதையிலே கருகி போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவுன்சில் ஆக்டிவ் பயன்படுத்த ரொம்பவே நல்லது. ஒரு ஏக்கருக்கு ஜிங்க் சல்பேட் எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோலேருந்து ஒரு பத்து கிலோ பயன்படுத்தலாம். ஸோ பத்து கிலோ ஏதோ நீங்கள் பயன்படுத்தினா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அப்படி நீங்கள் பட்ஜெட் பட்ஜெட் வைஸாக நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு கிலோ பயன்படுத்தலாம். கவுன்சில் ஆக்டிவ் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டு அறுபது கிராம் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் நெல்வாயில் அதிகப்படியான களைகள் இருந்துச்சு நம்ம அறுவடை செய்ய சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அறுபது கிராம் பயன்படுத்தலாம், இல்லைன்னா நாற்பத்தஞ்சு கிராமே பயன்படுத்தலாம், போதுமானது. நாற்பத்தஞ்சு டு இருபதாம் இருபத்தைந்தாம் நாள் போடக்கூடிய உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு கிலோ போதுமானது. சாருன்னு சொல்லக்கூடிய பயோ ஃபெர்டிலைசர் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது கிலோ. மைக்ரோ நியூட்ரியன்ட் அதாவது குருணைன்னு சொல்லக்கூடிய இது பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு கிலோ இருந்து ஒரு பத்து கிலோ நீங்கள் எந்த வகையில் வேணாலும் போடலாம். பிப்ரோடியல் சொல்லக்கூடிய குருணை நீங்கள் கண்டிப்பாக போடணும். வெயில் காலன்றதால கண்டிப்பாக உங்களுக்கு குருத்துப்பூச்சி தாக்கம் ஏற்படும். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா குருத்துப்பூச்சி தாக்கம் எப்போ பார்த்தீங்கன்னா அதிகப்படின்னு இருக்குது. ஸோ நிறைய விவசாயிகளோட நெல்கதிர் பார்த்தீங்கன்னா வெங்கதிர் வருது. ஸோ அதை நீங்கள் முன்னாடியே கொஞ்சம் தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிப்ரோனியல் கலந்து போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Humic ஆசிட்டை பயன்படுத்துங்க. ஹியூமிஸ் Humic acid பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கராவுக்கு ஒரு ஒரு கிலோ வரைக்கும் பயன்படுத்துங்க. பிப்ரோனியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நான்கு கிலோ வரைக்கும் நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு ஒரு பதினஞ்சாம் நாள் வரையறுக்கப்பட்ட உரங்கள். ஸோ இந்த அளவு போட்டாவே போதும். இதை விட அதிகமாக போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போட தேவையில்ல. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் உரம் போடலாமான்னு கேட்குறாங்க. அடி உரமாக நீங்கள் காம்ப்ளெக்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மேல் உரத்தில் நீங்கள் காம்ப்ளெக்ஸ் போட வேண்டாம். மேபி நீங்கள் மேல் உரத்தில் காம்ப்ளெக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அடி உரத்தில் காம்ப்ளெக்ஸ் போட வேணாம். எப்பயுமே அடி உரத்தில் நீங்கள் காம்ப்ளெக்ஸ் கலந்து போட்டால் பயிர் நல்லாவே இருக்கும். நீங்கள் மேல் உரங்களை பயன்படுத்தாதீங்க. இனி கால இனி வரும் காலங்களில் நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்தியிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனியோட தவிர்த்துட்டு அடி உரமாகவே நீங்கள் காம்ப்ளெக்ஸ் உரமாகவே பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் பாசி பிடிக்கிற உரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்டம்பாஸ், சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு உரங்களும் பார்த்தீங்கன்னா அதிகமாக பாசிகளை ஜென்ரேட் பண்ணும். ஸோ அந்த உரங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவிர்த்துட்டு ஃபேக்டம்பாஸை பயன்படுத்துங்க. அதிகப்படியான பாஸ்பரஸ் கண்டென்ட்டில் இருக்கிற உரங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்த கொஞ்சம் தவிர்த்துருங்க. இரண்டாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து டு ஐம்பதாம் நாள். ஸோ இந்த உரம் முக்கியமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா தாவரத்துக்கு ரொம்பவே முக்கியம் தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ammonium sulphate பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயன்படுத்தலாம். நெல் வயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மந்தமாக இருக்குது, ஸோ சரிவர நெல் வயல் பார்த்தீங்கன்னா சிம்பு வெடிக்கலை, அதிகப்படியான வளர்ச்சி இல்லை அப்படின்ற பருவத்தில் நீங்கள் ammonium sulphate ப்ளஸ் கூட இந்த சிஎம்எஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கீர்த்தின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு உரங்களையும் கலந்து போடலாம். ஸோ அமோனியம் சல்பேட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சதவீதம் பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் இருக்குது. சல்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு சதவீதம் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ வரைக்கும் நீங்கள் ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தலாம். இதனால் பார்த்தீங்கன்னா புகையான், தண்டு துளைப்பான் இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராது. கீர்த்தின்னு சொல்லக்கூடிய சிஎம்எஸ் உரம் இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்பர்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று சத்துமே இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு ஒரு சூப்பரான ஒரு உரங்க. பூ உரம் அப்படின்னு எடுத்துட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது டு எண்பதாம் நாள் கொடுக்கணும். ஸோ இது எதில் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ammonium sulphate பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோ பயன்படுத்தலாம். இதில் பொட்டாசியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது சதவீதம் இருக்கும். ஸோ இது எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு நாற்பது கிலோலேருந்து ஒரு ஐம்பது கிலோ வரைக்கும் பயன்படுத்தலாம். பொட்டாஸ் கொடுக்கறதால நெல் வயலுக்கான நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிரில் அதிக மகசூல் எடுக்கிறது நீங்கள் கண்டிப்பாக பொட்டாஸ் பயன்படுத்தணும் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நெல் கலரை அதிகப்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பொட்டாஸ் பயன்படுத்தி ஆகணும். அதிகப்படியான நெல் பார்த்தீங்கன்னா எடை நிற்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கும் பொட்டாஸ் தான் பயன்படுத்தணும். ஸோ பொட்டாஸில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சாம்பல் சத்து இருக்கிற ஒரே உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஷ் தான். ஸோ பொட்டாஷ் ஹியூமேட்டுன்னு இருக்கும், அதை நீங்கள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லை நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ண முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பொட்டாஷ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போடுங்க. மேலே ஸ்ப்ரே பண்ணால் கீழே போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மேலேயும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், கீழேயும் போட்டுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஷ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு நெல் வயலுக்கு ஒரு அங்கமாக வகிக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலில் அதிகப்படியான மகசூல் எடுக்கலாம். நெல் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பதிர் அடிக்காது. நெல்லை பார்த்தீங்கன்னா எடையை அதிகரிக்கலாம், நெல்லை பார்த்தீங்கன்னா கலரை அதிகரிக்கலாம். இந்த மாதிரியான குவாலிட்டியாக நம்ம நெல் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனைக்குள்ளாகட்டும் இல்லை தனியார் வியாபாரிகளாகட்டும் நம்ம நெல் ரகத்தை அதிக விலை கொடுத்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் நம்ம சொல்கிறது, நெல் வயலுக்கு கண்டிப்பாக பொட்டாஷ் சத்தை கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமீப காலங்கள்லாம் மக்கள் மத்தியில் பேசக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நானூற்றஞ்சுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் தாங்க. அந்த நெல் ரகத்தை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். Top three hybrid paddy variety பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். நெல் பயிருக்கு பூ உரத்தை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், பூ மருந்துகளை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த பிக்சரை கிளிக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அதிக மகசூல் தரும் ஐந்து ஹைபிரிட் நெல் ரகங்களை நம்ம பட்டியலிட்டிருக்கோம். அந்த நெல் ரகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். இந்த நான்கு பிக்சருக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை கண்டினியூவாக பார்த்துட்டு அந்த வீடியோவும் பார்த்துருங்க. ஸோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த விவசாய வீடியோ உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயம் பண்ணுற விவசாயிக்கோ இல்லை விவசாயி வாட்ஸ்அப் குரூப்லேயோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜான ஃபேஸ்புக், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான பேஜுகளோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா வேளாண்மை ஒழுங்குமுறை விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. நீங்கள் லைக் போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பயிர்களாகட்டும் இல்லை வேறு ஏதாச்சும் பயிர்களை பற்றி வேறு ஏதாச்சும் நெல் ரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ பதிவிட்டு போடுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you, bye. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.